மீடியாவில் இப்போ நிறையா பார்க்குறோம், வயதானவர்கள் அடித்து கொல்லப்படுகிறார்கள், பெற்ற தாய் தகப்பன் வீட்டை விட்டு துரத்தப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், மகன் மருமகள் இவங்களால் கொடுமைப்படுத்துகிறாங்க, பெற்ற பெண் கொலை பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ இப்படி ஏன் நடக்குது? சரி, பிள்ளைகள் பணத்தாசை மிக்கவர்கள், தாங்குகிற சக்தி குறைந்தவர்கள், இதுக்கு வழி இருக்கா? சரி பண்ணுறதுக்கு வழி இருக்கா? தப்பு எங்கே நடக்குது? பெற்றவர்கள் மீது எதுவும் தவறு இருக்குதா? பிள்ளைகள் மீது தவறு இருக்குதா? சரி, இதை நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோன்னா தாங்கக்கூடிய சக்தி பிள்ளைகளிடம் குறைந்து வருகிறது. முன்னால் ஒரு குரூப்பாக இருப்பாங்க, கூட்டு குடும்பமாக இருக்கும். அந்த கூட்டு குடும்பத்தில் ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு வயதானவர் இருந்தால் எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, குடும்பங்கள் தனித்து தனித்து விடப்படுகிறது. ஒரு வயதானவரை ஒரு பெண்ணோ இல்லை டேர்ன் எடுத்து பையன் வீட்டில் கொஞ்ச நாள், இந்த பொண்ணு வீட்டில் கொஞ்ச நாள், அப்படியே ஒரு டேர்ன் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ ஒருத்தர் மேலே பேர்டன் ஜாஸ்தி ஆகுது. பிள்ளைகள் அவர்களுடைய ஆசைகள், அவர்களுடைய தேவைகள் இதை நிறைவேற்றுறதுக்கு அவங்க ஓட வேண்டியது இருக்குது. ஸோ வயதானவர்கள் ஒரு பாரமாக ஃபீல் பண்ணப்படுகிறார்கள். வயது, சாகும் வயது அதிகரித்து கொண்டே போகிறது. முன்னால் சீக்கிரம் இறந்துருவாங்க. இப்போ the age at which we die, வயது கூடிக்கொண்டே போகிறது. அறிவியல் முன்னேற்றத்தினால நிறையா தொற்று நோய்கள், பயங்கரமான நோய்கள் ஒழிக்கப்பட்டு விட்டன. நல்ல சிஸ்டம்ஸ், ஆக்சிடென்ட்ஸ் ஒழிக்கப்பட்டு விட்டன. முன்னால் போர் அப்படின்னு கிளம்பி போய் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி சாகுவாங்க, அதுவும் இல்லை. பசி, பட்டினி, பஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல்குள்ளே வருது. ஸோ வயது ஆனவர்களுடைய பாப்புலேஷன் கூடிக்கிட்டே வருது. யங்ஸ்டர்ஸுடைய பாப்புலேஷன் குறைந்து கொண்டு வருகிறது. தேவைகள் அதிகமாகிறது. ஸோ வயதானவர்கள் பேர்டன் ஆகிறார்கள். இல்லை தாங்கக்கூடிய சக்தி இல்லை. எதற்கு தாங்கக்கூடிய சக்தி இல்லை? அந்த தாங்கக்கூடிய திறனை கொடுக்கக்கூடிய சத்துக்கள், வைட்டமின் டி, மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் குறைகிறது.